AGAPE 7 உங்களை அன்புடன் அழைக்கின்றது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பர்ஃபி. தேங்காயை நம்ம வந்து துருவி ரெடியாக வச்சுக்கிறோம். நான் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். 3 கப்பு தேங்காய்க்கு 2 கப்பு சர்க்கரை, கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அப்படியே கரைஞ்சி வர நேரத்தில் தேங்காயை போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா அப்படி கிளறிட்டே வரும்பொழுது சிம்மிலேயே வச்சு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக நெய் வந்து நான் 3 தேங்காய் அளவுக்கு எடுத்தேன். 3 டேபிள் ஸ்பூன் நெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ஒரு தடவை தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கிளறி எடுக்கணும். அப்படியே கிளறி வரும்பொழுது அடியில் அப்படி திருப்பி போடும் பூத்தது போல் வரும். அதாவது அப்படி திருப்பி போடும் பொழுது வெள்ளையாக தேங்காய் கலர்லேயே இருக்கும் பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா செட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். அதுதான் நம்மளுக்கு பதம். அதை அப்படியே எடுத்துகிட்டு நெய் தடவின ட்ரேயில் அழகாக அப்படி கொட்டி விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த பதம் சரியாக இருக்கும். இதை அப்படியே கொட்டிட்டு நல்லா அழுத்தி விட்டுடுங்க. கொஞ்சம் ஆறின உடனேயே கட் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா கட் பண்ண கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஆறின உடனேயே கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேங்காயை குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆமாம், அப்படி பண்ணுறது வந்து நமக்கு உடைக்கவும் ஈஸியாக இருந்தது. அது பொடி பண்ணி வச்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பொடியாச்சு. இதை பாருங்கள், ஈஸியாக கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி முடித்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் சொன்ன அதே பதத்துக்கு பண்ணுங்கள், கண்டிப்பாக கரெக்டாக வருங்க. சூப்பர் டேஸ்ட்டு. அப்படி எடுத்திங்கன்னா சும்மா தனித்தனியாக பீஸ் பீஸாக வந்தது பாருங்கள்.
இங்கே பாருங்க, தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. ஆச்சி செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
Thank you.
இப்போ இதை இந்த பாக்ஸில் வச்சு மூட போகிறோம்.
நாரியல் ஐஸ்கிரீம் அச்சா ஹே.
नारियल, this is ये नारियल आइसक्रीम है, बहुत अच्छा, very good, super taste aunty, super
முடியும். okay. ஆ,
super. And इस चैनल को लाइक कीजिए, शेयर कीजिए और सब्सक्राइब कीजिए। वीडियो को शेयर कीजिए अपने दोस्त के साथ, और भी वीडियो आएंगे आप लोगों को देखने के लिए।
தேங்காய் ஐஸ்கிரீம்.
हाँ, தேங்காய்
தேங்காய் தான் சொல்லுவீங்களா ஹிந்தியில்?
नारियल
नारियल।
ஆ, நாரியல் ஐஸ்கிரீமா?
अच्छा है,
अच्छा है, एकदम सुपर है।
சாப்பிடு.
खाओ।
पहले ही बताया हो तो क्या बोला था।